எங்க கணேஷ் காணோம்?
உள்ளுக்கு சேரீ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா? என்ன ஸ்பெஷல் சாரீஸ் இன்னைக்கு?
ஆமா, ரம்ஜானுக்காக.
எங்க இருக்காரு?
உள்ளுக்கு போ.
ஓ, இங்கேயா? கணேஷ், கணேஷ்
சார் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா சார்?
எங்க அங்க எல்லாம் ரெடி பண்ணி பார்த்தா இங்க நின்று இருக்கிறீங்க.
ஒன்றும் இல்லை, ஜக்காத்துக்கு நிறைய சாரி இறக்கியிருக்கோம்.
அப்படியா? ரம்ஜானுக்கா?
நூறு ரூபாயிலேருந்து சேலை கொடுக்குறோம்.
வெறும் நூறு ரூபாயில இருந்தா?
ஃபுல்லாக பல்காகவே போயிட்டு இருக்கு பாருங்க.
எங்க காமிங்க பார்க்கலாம்.
ஃபுல்லாகவே பாருங்க, கிரேப் இருக்கு, டர்க்கி இருக்கு, எல்லாமே நூறுரூவா தான்.
ஓ
இந்த பீஸ் நூறுரூவானா யாருமே நம்ப மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், ரொம்ப ரேட்டு கம்மி ரேட்டில் கொடுக்குறோம். கிளாத் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சூப்பர். அப்படியா? வெறும் ரம்ஜான் சம்மருக்காகவே கொண்டு வந்திருக்கீங்க.
ரொம்ப சம்சார். ஆமாம், நூறுரூவா, வெறும் நூறுரூவா.
வெறும் நூறு ரூபா. சரி, கால் பண்ண எல்லாருக்கும் கொடுக்க முடியுமா இல்ல கம்மியா கம்மியா இருக்கா?
யாருமே இந்த ரேட்டு கொடுக்க முடியாது. எல்லாருக்கும் கொடுக்கும். ஃபுல்லாகவே பேல் பேலாக தான் கொடுக்கும்.
அப்படியா?
நூறு பீஸ் ஜக்காத்து ஃபோன் பண்ணுறாங்க, உடனே நூறு பீஸாக உடனே பார்சல் பார்சல் தான் கொடுப்போம்.
ஸோ நிறைய லாட் இருக்குங்கிறீங்க.
லாட் நிறையா இருக்குது, மிக்ஸ் பண்ணாதாங்க, உடனே பாருங்கள்.
ஆ
இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய யூனிஃபார்ம் கலெக்ஷன் வேறு நிறையா வச்சுருக்கோம்.
ஆ ஸோ இந்த வீடியோவில் யூனிஃபார்ம் சாரி தான்.
யூனிஃபார்ம் சாரி வச்சுருக்கோம்.
நான் அங்கே வந்து அங்கே ஆளை காணுமா? அதான் லட்சுமி அக்கா கிட்ட கேட்டேன்.
இல்லை, பீஸ் பார்சல் இப்போ தான் வந்துச்சு. ஃபுல்லாக உடச்சி உங்களுக்கு எல்லாமே போட்டு செட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஃபுல்லாக.
ஆ சரி, இங்கே கட் பண்ணுறோம், அங்கே ஓப்பன் பண்ணுறோம்.
Okay sir.
சொல்லுங்க.
சார் இப்போ குரூப் சாரி, நம்ம குரூப் சாரி நிறைய வந்திருக்கு.
ஓகே.
அதாவது டூ நைன்ட்டிலேருந்து தௌசண்ட் ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது.
ம் ஆ
நம்ம உங்களுக்கு ஸ்கூலு, காலேஜ் எங்கே வேணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி குரூப் சாரி ஃபங்க்ஷனுக்கு எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்கோம்.
ம் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணலாம்ல குரூப் சாரீஸ்? ஓகே.
உங்கள் சாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஒரு ஐடியாவுக்கு.
சரி, சாம்பிள்லாம் காட்டுறதுக்கு முன்னால் நம்ம ஷோரூம் எங்கே இருக்குது? ஷோரூம் பேர் என்ன?
நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா தி திருப்பூர் சில்க் Rakkiyapalayam Pirivu மெயின் ரோட்டில் இருக்குது.
ஓகே.
இன்னொன்று Vidyalayam, Palladam road, Vidyalayam bus stop மெயினில் இருக்குது.
கிட்டத்தட்ட திருப்பூர்ல ரெண்டு ஷோரூம், அதுவும் சின்ன ஷோரூம்லாம் கிடையாதுங்க.
ரெண்டு ஷோரூம் இருக்குது. பெரிய ஷோரூம், நாலு ஃப்ளோரோட.
ஆமாம், நாலு மாடியில் எல்லாருக்குமான துணிகளும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குற ஒரே ஷோரூம் திருப்பூர்ல நம்ம தி திருப்பூர் சில்க்ஸ் மட்டும்தான். இன்னைக்கு ஒரு குரூப் சாரியோட வந்திருக்கீங்க. இப்போ நீங்க பட்டையை கலப்பலாம் நீங்க ஒன்று ஒன்றா.
சார் அது பாருங்க, கிரேப்பு, டர்க்கி கிரேப்பு.
ம்
இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி கொடுப்பாங்க.
ஓகே.
நம்ம ஷோரூமில் வெறும் டூ நைன்ட்டி கொடுக்கும்.
ஓ
டூ நைன்ட்டிலேருந்து நம்ம யூனிஃபார்ம் சாரி வச்சுருக்கோம். கிளாத் நல்லா இருக்கும், வித் ப்ளவுஸோட வரும், லென்த் ஷார்டேஜ் வராது. இதுலேயும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. நான் சாம்பிள் ஒரு மூணு மூணு பீஸ் காட்டுறேன், ஏன்னா நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓகே
இது பாருங்க, இது பாருங்க, ஒரு லேவண்டர் சேரீ. இதுலேயே உங்களுக்கு நூறு பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே நண்பா.
ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்லை, நூறு இரநூறு எத்தனை பீஸும் உடனே கால் பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு உடனே கூப்பிடுங்க, வாங்கிக்கலாம். கலர்ஸ் டிசைன் நிறைய இருக்குது. நமக்கு கிரேப்பு வேண்டாம், இது இல்லாமல் கொஞ்சம் மால்குடி மாதிரி வேணும், டீச்சர்ஸ் மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன் வேணும், அது வேணாலும் நமக்கு வச்சிருக்கோம்.
ஓகே,
இது பாருங்க, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடு, நம்ம வெறும் த்ரீ நைன்ட்டி கொடுக்குறோம்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது கணேஷ்? த்ரீ நைன்ட்டி தான்.
பீஸ் வேணாலும் காட்டுங்க, கேட்லாக் வேணாலும் காட்டுங்க.
சூப்பர். பாருங்க.
இந்த கிளாத் நல்லா இருக்கும், மெட்டீரியல் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம், அயன் பண்ண தேவையில்லை, நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
டீச்சர்ஸ்க்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்டைல் விரும்புவாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு டிசைன் வச்சுருக்கோம்.
அப்படியா?
நூறு டிசைன் இருக்கு.
பர்டிகுலர் இந்த சாரி பேட்டர்ன்லேயே ஒரு நூறு டிசைன்ஸ் இருக்கு.
ஆமாம், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ், டீச்சர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, உடனே கீழே போயிட்டு நம்பர் கூப்பிடுங்க.
ம் ம்
கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்குது.
ம்
ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா எங்கே வேணாலும் நம்ம டெலிவரி அனுப்பலாம், எவ்வளோ பீஸ் வேணாலும்.
சூப்பர் நண்பா.
அதுலேயும் கலெக்ஷன் நிறைய இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டிசைன் தான் பர்டிகுலராக வச்சிருக்கேன். நிறைய பீஸ் இருக்குது. இது பாருங்க, ஒரு லா டார்க் கிரே ஷேடு மாதிரி வரும்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி எல்லாமே வித் ப்ளவுஸோட வந்துடும். இது பாருங்க, பிங்க் ஷேடு, பிங்க் ஷேடை ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன், ஃப்ளவர் டிசைனு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு நண்பா, நல்லா இருக்கு.
இது வேண்டாம் நமக்கு கொஞ்சம் கிராண்டாக வேணும், உங்களுக்கு ஒரு பட்டு புடவை மாதிரி வேணும், ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது, நம்ம வீட்டில் ஒரு பால் காய்ச்சி ஏதாவது முகூர்த்த ஃபெஸ்டிவல் இருக்குது, அதுக்கும் நம்ம கலெக்ஷன் வச்சுருக்கோம்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் நைன்ட்டிலேருந்தே கொடுக்குறோம்.
இது என்ன சாரி பேரு?
இது வந்து பட்டு டைப், ஃபேன்சி பட்டுப்பாங்க. ஃபுல்லாக இப்போ ட்ரெண்ட்லியாக போய்கிட்டு இருக்கு.
Okay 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 ஓகே
மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகே ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
பாருங்க, இது ஒரு பீஸ் வேணாலும் நான் பிரித்து காமிக்கிறேன். அப்படி இந்த மாதிரி வரும்.
ஆ ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெருசா.
ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இது பல்லு சார்.
இது பல்லு இல்லை நண்பா? பல்லு. ஓகே.
ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸு, ஃபுல்லாகவே ஜக்கார்டு ப்ளவுஸு நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் ஒரு அஞ்சு ஆறு கலர் இருக்கு.
அப்படியா?
ஆமாம், இது ஒரு வெரைட்டி
ஓகே. ஸோ எல்லா ரேட்டுக்கும் குரூப் சாரீஸ் இருக்கு.
குரூப் சாரீஸ் இருக்கு. ஃபுல்லாகவே பாருங்க, எல்லாமே மெயின் மெயின் கலர்ஸ் தான்.
ம்
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம் collection.
So all prices available.
all price இருக்கு. ஃபுல்லாகவே இப்போ ட்ரெண்ட்லியாக போய்கிட்டு இருக்கு சார்.
ஓகே நண்பா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே பேட்டர்னில் டிஷ்யூ சாரீ. இது அதே ஃபர்ஸ்ட் காமிச்சிருந்தாங்க அதே கிளாத்து, ஆனால் ஃபுல்லாக டிஷ்யூ வந்துடும், காப்பர் டிஷ்யூ.
ஓகே
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வெறும் செவன் ஃபிஃப்டி கொடுக்குறோம்.
ஓகே கணேஷ், seven fifty.
Seven fifty நல்லா இருக்கும்.
இதுல எத்தனை கலர்ஸ் வரும்?
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர் இருக்கும் உங்களுக்கு.
அப்படியா?
எல்லாமே பேட்டர்ன் ஃபுல்லாகவே அஞ்சு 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 கலர் இந்த மாதிரி
இங்கே ஒன்று ஒன்றா காமிங்க பார்க்கலாம். ஓகே, நான் க்ளோஸ் அப்பில் வரேன்.
இந்த மாதிரி வந்துடும். இதில் எது கேட்டாலுமே உங்களுக்கு நூறு பீஸ் வேணாலும் கொடுத்துடலாம்.
ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு. கொடுத்துடலாம். சூப்பர்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில்வர் டிஷ்யூ இங்கே பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் தான், வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓ நல்லா இருக்கு,
ஷேடும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெரைட்டி கலர்ஸ் தான். இது பாருங்க, எல்லாமே வேற வேற பேட்டர்ன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர் இருக்கு, நல்லா இருக்கும் பாருங்க.
நல்லா இருக்கு. இது ரொம்ப நல்லா இருக்குது. இது இது என்ன ப்ரைஸ் வருது கணேஷ்?
இது ஆயிரத்தி இரநூறு. ஆனால் நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா எயிட் நைன்டி கொடுக்குறோம்.
ஆ ஓகே. யோசிக்கிறாப்புல இன்னும் நல்லா யோசிச்சு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை எயிட் நைன்டி.
அவ்வளோதான்.
ஆமாம், இதோட ரேட்டு நம்ம வந்து காஸ்ட்லி, நம்ம வியூவர்ஸ்க்காக நான் கம்மின்னு சொல்லியிருக்கிறேன்.
அப்படியா? அப்படியா? சூப்பர்.
ஆமாம், நல்லா இருக்கும்.
இல்லை உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ராயலாக இருக்கு. கட்டினா வேற லெவலில் இருக்கும்.
இதுலேயும் உங்களுக்கு மூணு பீஸ் இருக்கு. இங்கே பாருங்க, மூணு கலர்ஸ் பாருங்க
அப்படியா? மூணு கலர்ஸ், மூணு கலர்ஸ். ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சது இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த கிரீன்.
எல்லாமே. இது ஃபுல்லாகவே கோல்டு, அதே தான் யூனிஃபார்மில் ஃபுல்லாகவே கோல்டு
அப்படியா? ஓ ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பர்.
பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் நைன்டிலேருந்து தௌசண்ட் வரைக்கும் இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே, இந்த இது இது இந்த இதுக்கு என்ன பேட்டர்ன் பேரு?
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரொக்கேடு.
என்னமோ டிஷ்யூ அது இதெல்லாம் சொல்றீங்களே நீங்க.
இல்லை இல்லை ஆமாம், இது வந்து ஃபுல் ப்ரொக்கேடு, ஃபுல் டிசைனாக வரும், நல்லா இருக்கும் பாருங்க.
ஓகே, அப்படியா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உண்மை உண்மையா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதே தான் இதில் எல்லாமே. இது எல்லாமே உங்களுக்கு நாலு கலர் அஞ்சு கலரு.
அந்த சாரி இன்னும் தூக்கலா இருக்கு, அது பின்னால் இருக்கிறது அது என்னது?
இது வந்து இப்போ ட்ரெண்ட்லியாக போயிட்டு சார். ஃபுல்லாகவே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஆக் பேட்டர்னில் வரும்.
அப்படியா? அப்படியா?
இதுலேயே ஒரு பதினோரு கலர் இருக்கு,
லைட்டுக்கு அதுக்கும் நல்லா கிளிட்டர் ஆகுது.
நல்லா இருக்கும் பாருங்க. நான் கலர் காட்டுறேன், இங்கே பாருங்க,
ஆ இங்க பாருங்க, இத்தனை கலர்ஸ் இருக்கு.
அப்படியே காட்டுறேன். இதில் உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு. கொடுத்துடலாம்ல?
ஆமாங்க, ரெடியாக இருக்கு.
ஓகே,
அதெல்லாமே உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் வேணாலும் நம்ம இந்த மாதிரி கொடுக்கலாம். இதெல்லாம் எண்ணூற்றி பத்து ரூபா மார்க்கெட்டில் பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியா?
எயிட் டென் நம்ம நம்ம ஷோரூம்லேயே சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகே, அப்படியா? காமிங்க.
உங்களுக்கு வெறும் ஃபைவ் பார்
நல்லா க்ளோஸ் அப்பில் காமிச்சிருவோம். எயிட் டென் வருது.
வருது.
பட் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
நம்ம ஃபைவ் நைன்டி கொடுக்கலாம்.
அப்படியா?
ஆமாங்க. இதுலேயே உங்களுக்கு அஞ்சு ஆறு கலர் இருக்கு.
கன்ஃபார்ம். உண்மையாகவே கணேஷ்க்கு நல்ல மனசு தான், நல்லா கம்மி பண்ணி கொடுக்குறீங்க.
பாருங்க, ஃபுல்லாகவே ரேட்டு எல்லாமே உங்களுக்கு யூனிஃபார்ம் வந்து பல்காக கொடுக்கலாம், ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம், அவ்வளோதான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பாருங்க, நிறைய இருக்கு கலர்ஸ்.
சரி, இப்போ பல்க்கு சொல்கிறீங்க, ரொம்ப அதிகமாக வாங்க சொல்லுவீங்களா இல்லை கொஞ்சம்?
அதில் கிரே சைடு. ஆ இல்லை, ஒரு எடுக்கலாம். நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் வாங்கலாம்.
அப்படியா?
ஒரு பீஸ் வேணாலும் அது நமக்கு பல்க்கு தான்.
ஆமாம்.
நூறு பீஸ் வேணாலும் பல்க்கு தான்.
ஓகே, நல்ல மனசு தான் கணேஷ்க்கு. நீங்கள் நல்லா இருக்கணும் கணேஷ்.
நல்லா. ஏன்னா நம்ம ஃபுல்லாக ஃபெஸ்டிவல் தான் ஃபுல்லாக.
சூப்பர். ஆ ம்
அடுத்தடுத்து நம்ம ரம்ஜான் வருது, சம்மர் வருது, ஃபுல்லாக ஏகப்பட்ட ஃபெஸ்டிவல் இருக்குது. அதனால் உங்களுக்கு குரூப் சாரி வேணுமா உடனே கீழே போயிட்டு நம்பருக்கு
ம் ஸோ நண்பிகளை உண்மையாகவே பாருங்கள், இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு குரூப் சாரீஸ் பாருங்கள், உங்களுக்கு ரேட் கம்மியிலிருந்து ரேட் அதிகம் வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஆனால் உண்மையாகவே இதே சாரீ வெளியே போய் வாங்குனீங்கன்னா டபுள் மடங்கு வரும். பட் நம்ம கடையில் இந்த ரேட் கம்மி, ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணி வாங்கணும்னா நாங்கள் எங்கே வரணும் கணேஷ்?
உடனே தி திருப்பூர் சில்க் Rakkiyapalayam பிரிவு. வர முடியலையா உடனே கீழே போயிட்டு நம்பருக்கு உடனே ஒரு மெசேஜ் போடுங்க, அப்டேட் கொடுக்கலாம்.
ம் எஸ், நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி பக்காவாக பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கு டெலிவரி வந்துடும்.
இருந்தாலும்
உங்களுக்கு எனி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கீழே போயிட்டு நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் கால் அட்டன் பண்ண போகிறது நம்ம கணேஷ் தான். உங்களுக்கு சூப்பராக கால் அட்டன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சு டெலிவரி பக்காவாக கொடுத்துருவீங்க. கரெக்டு தான் கணேஷ்? நம்பி சொல்லல.
நம்பி தைரியமாக சொல்லலாம்.
சூப்பர். ஃபைனலாக ஏதாவது நண்பிகளுக்கு சொல்லணும்னா சொல்லுங்க.
ஃபைனலாக வந்து நம்ம ஸ்கூல் கஸ்டமருக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு பீஸ் சாம்பிள் பார்க்கணும் அப்படின்னாக்கி நம்ம தமிழ்நாடுக்குள்ள நீங்கள் எங்கே இருந்தாலும் லைவாகவே நாங்கள் நூறு பீஸ் நூறு பீஸ் சாம்பிள் கொண்டு வரோம். காரில் ஒரு இரநூறு பீஸ் முந்நூறு பீஸ் தேவை அப்படின்னாக்கி உடனே ஒரு மெசேஜ் போடுங்க, சாம்பிள் அப்டேட் கொடுக்குறோம்.
ஓகே. ம்
இல்லை லைவாக பார்க்கணும், நாங்கள் பீஸ் அங்கேயே கொண்டு வந்து காமிக்கிறோம், உங்களுக்கு வாங்கிக்கலாம் ஆர்டர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்ல விஷயம்தான். நல்லது நண்பா, இதே மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போடுங்க. வாங்குற நண்பிகளும் தயாராக இருக்கிறாங்க. இப்போ சப்போர்ட்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு நம்மளுக்கு?
இல்லை நல்லா இருக்கு, உண்மைக்குமே நல்லா இருக்கு, சூப்பராக போய்கிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ கூட நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா
ஓகே கணேஷ், நான் இப்போ கிளம்பிக்கிறேன். நான் மறுபடியும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆஃபர் போட்டு ஒரு கால் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓகே, பாய், நன்றி.